அகோரி முத்தரசனா ஏதோ ஒரு அரசன் சொல்லுவாங்க, இந்த பிக் பாஸ்களெல்லாம் போயிருக்காருல, ஒல்லியாக ஒரு ஆள் இருப்பாரு. இந்த அகோரி வேஷம் போட்டுக்கிட்டாங்கன்னு தலையை விரிச்சு போட்டு ஆடினார, என்ன ஆட்டம் ஆடினாரு, மக்கள் எல்லாரும் பார்க்கத்தான் செஞ்சோம். இப்போ யாரோ ஒரு அம்மா வந்து நாங்கள் அவார்டு வாங்கியிருக்கோம், அவனும் பிக் பாஸ் ரூமில் இருந்து நான் அவார்டு தான் வாங்கியிருக்கேங்க, அந்த ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு. நீங்கள் கலைத்துறையில் சாதனை படைச்சவிய, நீங்கள் கலைத்துறையில் வந்து கலைத்துறைக்கு உங்களை அர்ப்பணிச்சவிய சந்தோஷம்தான். நீங்கள் அவார்டு வாங்கியிருக்கீங்க, நிறைய மெடல் வாங்கியிருக்கீங்க, எல்லாம் எங்களுக்கு சந்தோஷம்தான். நீங்கள் அதே பாதையில் நேராக போய்கிட்டு இருந்தீங்கன்னா யாரும் உங்களை கேள்வி கேட்டிருக்க மாட்டான். நீங்கள் குறுக்கு சந்துக்களை பயணிட்டு அகோரி வேஷம் ஒன்று அப்படி இன்னும் என்னெல்லாமோ போட்டு எனக்கு சாமியே நான் தான், நான் தண்ணியில் நடப்பேன், வானத்தில் மிதப்பேன், நான் ஏர்பிளேனில் கையில் பிடிப்பேன், என்னென்ன வார்த்தைலாம் பேசுனா அகோரி அகோரி. இப்போ எங்களை அதெல்லாம் பேசாதீங்க, நாங்கள் அதெல்லாம் இல்லை, நாங்கள் பெரிய சாதனை படைச்சு பட்டம் அது வாங்கணும் இது வாங்கணும். நீங்கள் நேர்மையாக அதே பாதையில் போயிருந்தால் யாரும் பேச மாட்டா. நீங்கள் போனது குறுக்கு சந்து குறுக்கு வழியிலையும் போயிட்டு இப்போ பேசாதுன்னா எப்படி பேசாமல் இருப்பாவ? எல்லாம் பேசத்தான் செய்வாங்க. ஆமாம், நீங்கள் கேட்கத்தான் செய்யணும். அதெல்லாம் மறந்துருங்க. எப்படி மறக்க முடியும்? யார் மறப்பா? ஏய், இன்னொன்று, அது நீங்கள் போட்ட நாடகத்தில் புருஷன் மாதிரி சண்டை போட்டு இவிய ஒரு சேனல்ல இருந்து பேட்டி, அவிய ஒரு சேனலில் பேட்டி, இதில் வேற கொடுமை. இப்போ எங்களை பேசாதீங்க.